அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 12ஆம் அதிகாரம் 17வது இறை வார்த்தையின் 2வது வரி. எல்லா மனிதரும் நலம் என கருதுபவை பற்றியே எண்ணுங்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நம் உள்ளத்தில் தோன்றுகின்ற எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக, பிறர் பார்வையில் உயர்ந்த மதிப்புமிக்க எண்ணங்களாக இருக்க வேண்டும் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். நல்ல எண்ணங்கள் என்று சொல்லும் போது இந்த உலகத்தில் தீய எண்ணங்களும் உண்டு என்று ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக மறைமுகமாக நமக்கு எடுத்துச் சொல்லுகிறார். ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம் உள்ளத்தில் தோன்றுகின்ற எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்கும் போதுதான் நம் செயல்கள் பிறருக்கு நன்மை தரக்கூடியதாக, பிறரை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கும். மாறாக நம் உள்ளத்தில் தோன்றுகின்ற எண்ணங்கள் தீய எண்ணங்களாக இருக்கும் என்று சொன்னால் நாம் செய்கிற ஒவ்வொரு செயலும் பிறருக்கு தீமை தரக்கூடியதாக, பிறர் வாழ்வை அழிக்கக்கூடியதாக, நாசமாக்கக்கூடியதாக இருக்கும் என்று இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. எனவேதான் புனித பவுல் இவ்வாறு சொல்லுகிறார், உங்கள் உள்ளத்தில் தோன்றுகின்ற எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்கும் போதுதான் நீங்கள் தீமைக்கு பதில் தீமை செய்யாமல் தீமைக்கு பதில் நன்மை செய்வீர்கள் என்று ஒரு அழகான கருத்தையும் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நல்ல எண்ணங்களை நம் உள்ளத்தில் தோன்றச் செய்வது பரிசுத்த ஆவியானவர். ஏனென்றால் பரிசுத்த ஆவியின் அனைத்து கனிகளும் பிறர் அன்பில் பூத்து குலுங்குவதை நாம் பார்க்க முடியும். எனவே நம் உள்ளத்தில் தோன்றுகின்ற எல்லா நல்ல எண்ணங்களும் பரிசுத்த ஆவியிடமிருந்து வருகிறது. மாறாக நம் உள்ளத்தில் தோன்றுகின்ற எல்லா தீய எண்ணங்களும் சாத்தானிடமிருந்து வருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புனித யோவான் எழுதிய நற்செய்தி 13ஆம் அதிகாரம் 2ஆம் இறை வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது, இயேசுவை காட்டிக் கொடுக்கும் எண்ணத்தை சாத்தான் யூதாசின் உள்ளத்தில் எழச் செய்தது என்று அந்த இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆம், அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, தீய எண்ணங்களை நம் உள்ளத்தில் தோன்றச் செய்வது சாத்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருத்தூதர் பணிகள் நூல் 5ஆம் அதிகாரம் 3ஆம் இறை வார்த்தையில் பேதுரு இவ்வாறு சொல்லுவார், அனனியா, நிலத்தை விற்ற தொகையின் ஒரு பகுதியை உனக்கென்று வைத்துக் கொண்டு தூய ஆவியாரிடம் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் உள்ளத்தை ஆட்கொள்ளும்படி நீ ஏன் இடம் கொடுத்தாய் என்று புனித பேதுரு அங்கு அழகாக சொல்லுவார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம் உள்ளத்தில் தோன்றுகின்ற எல்லா தீய எண்ணங்களும் சாத்தானிடமிருந்து வருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நம் உள்ளத்தில் தோன்றுகின்ற எல்லா நல்ல எண்ணங்களும் தூய ஆவியிடமிருந்து வருகிறது. தூய ஆவியின் வல்லமையை நிறைவாக பெற்றிருந்த ஆண்டவர் இயேசு சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டே சென்றார் என்று திருத்தூதர் பணிகள் நூல் 10ஆம் அதிகாரம் 38ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம் உள்ளத்தில் தோன்றுகின்ற எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்கும் போதுதான் அது பிறருக்கு நன்மை தரும், பிறர் வாழ்வில் அது மகிழ்ச்சியை கொண்டு வரும். மாறாக நம் உள்ளத்தில் தோன்றுகின்ற எண்ணங்கள் தீய எண்ணங்களாக இருக்கும் என்று சொன்னால் அது பிறர் வாழ்வை அழித்து நாசமாக்கும் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம் உள்ளத்தில் தோன்றுகின்ற எல்லா எண்ணங்களும் நல்ல எண்ணங்களாக இருக்க வேண்டும் என்றால் நாம் தூய ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயமாக மாற வேண்டும். கடவுள் தங்கி வாழுகிற ஆலயமாக மாற வேண்டும். அப்பொழுதுதான் நம் உள்ளத்தில் தோன்றுகின்ற அனைத்து எண்ணங்களும் நல்ல எண்ணங்களாக இருக்கும். நம் செயல்களும் பிறருக்கு நன்மை தரக்கூடியதாக, பிறர் வாழ்வில் மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருப்பதால் பரலோக பிதா இந்த உலகத்திலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்கள், எங்களை நேசிக்கிற நல்ல பிதா அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லு. அப்பா பிதாவே, இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கி கொள்ளும்படியாக பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் உம்முடைய தூய ஆவியானவர் தங்கி வாழுகிற ஆலயமாக நாங்கள் திகழும் போதும் எங்கள் உள்ளத்தில் தோன்றுகின்ற எல்லா எண்ணங்களும் நல்ல எண்ணங்களாக, பிறருக்கு நன்மை தரக்கூடிய, பிறர் வாழ்வில் மகிழ்ச்சியை தரக்கூடிய எண்ணங்களாக இருக்கும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் அப்பா விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, தீமையின் கொடுமையினால் பாதிக்கப்பட்டிருக்கிற எல்லா குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம் அப்பா. அப்பா பிதாவே, உம்முடைய சர்வ வல்லமையினால் தீமையின் கொடுமையினால் பாதிக்கப்பட்டிருக்கிற எல்லா குடும்பத்தையும் தீமையின் கொடுமையிலிருந்து தேவரீர் முற்றிலுமாக விடுதலை செய்து இந்த குடும்பங்கள் எல்லாம் தீமையிலிருந்து முற்றிலுமாக விடுதலை பெற்ற குடும்பமாக வாழும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, மீண்டும் இந்த பிள்ளைகளை தீமை தாக்காதவாறு இந்த பிள்ளைகளையும் பிள்ளைகளின் குடும்பத்தையும் உம் செட்டைக்குள்ளே மறைத்து வைத்து காத்துக்கொள்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் வரப்போகிற நாட்களில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.